வணக்கம் தோழமைகளே. சாகும் தருவாயில் இருக்கும் ஒரு குரு அவருக்கு பிறகு ஆசிரமத்தை தொடர்ந்து கவனிக்க சரியான shishyanஐ தேர்ந்தெடுக்க முடிவு செய்கிறாரு. அதில் இரண்டு shishyanகள் சமமான அளவு திறமையோடு இருப்பதால் அவர்களில் யார் சரியான நபர்னு தேர்ந்தெடுக்க ஒரு சிறிய யுக்தி ஒன்றை செய்கிறாரு. அந்த இரண்டு shishyanஇடமும் ஆளுக்கு ஒரு பழங்களை கொடுத்து அந்த பழத்தை யாருமே பார்க்காத இடத்திற்கு போய் சாப்பிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாரு. முதல் shishyan ஒரு அறைக்குள்ள போறான். கதவு ஜன்னல்களை எல்லாம் பூட்டிக்கிறான். பிறகு அந்த பழத்தை சாப்பிட்டு திரும்ப வர்றான். இரண்டாவது shishyanஉம் போறான். சிறிது நேரத்திலேயே அவனும் திரும்ப வர்றான். ஆனா கையில் பழத்தோட. குருவிடம் வந்து அவன் சொல்றான், என்னை மன்னித்து விடுங்கள் குருவே, யாரும் பார்க்காத இடம் என்று ஒன்று இல்லவே இல்லை. நாம் யாரும் பார்க்காத இடம் என்று நினைத்தாலும் அங்கு நிச்சயம் கடவுளின் பார்வை பதிந்து இருக்கும்னு சொல்றான். அவனின் பதிலை கேட்ட குரு அவனையே அவருக்கு பிறகு குருவாக ஆசிரமத்தை வழிநடத்த நியமிக்கிறாரு. நாம் செய்யும் செயல் சரியோ தவறோ எதுவாக இருந்தாலும் கடவுளின் பார்வை அதில் பதிந்து இருக்கும்.